நம்மளுடைய பள்ளியை இன்னொரு சமுதாயத்துக்கு புடிங்கி கொடுத்திருக்கிறான். ஆனா ஐயப்பன் கோவில் விவகாரம் அப்படி இல்லை. ஐயப்பன் கோவிலுக்குள் இஸ்லாமிய பெண்கள் செல்ல வேண்டும் என்று வழக்கு வரல, மக்கள் கேட்கல. அந்த ஐயப்பனை யார் நம்புகின்றார்களோ நல்லா புரிந்து கொள்ளணும். ஐயப்பனை நம்பாதவன் உள்ள போனா பிரச்சனை, அது தேவையில்லை. ஐயப்பனை நான் நம்புறேன், நானும் இருமுடி கட்டு கட்டுறேன், நானும் விரதம் இருக்கேன், எனக்கும் ஐயப்பனை தரிசிக்க வேண்டும் என்று இந்து பெண்கள் கேட்டார்களே, நீ பெண்ணுரிமை பத்தி பேசுறியா? மற்ற மற்றவர்கள் போராடின பரவாயில்ல, ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு நீங்கள் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பலருக்கும் அறிவுரை சொன்ன நரேந்திர மோடியினுடைய இந்த பாஜக போராடியதா இல்லையா? இவன் பேசுறா நம்ம பெண்கள் உரிமை இல்லையா? பெண்களுக்கு நாம உரிமை கூட எங்க உரிமை இல்லை? காபத்துல்லாக்குள்ள பெண்கள் போக கூடாதுன்னு சொல்ல முடியுமா? பாரு, பள்ளிகளில சிறந்த இடம் தானே, உயர்வான இடம் தானே காபத்துல்லா. பாரு, ஆண்களும் பெண்களும் தவாப் செய்வாங்களே, தொழுகிறாங்களே, கடமைகளை நிறைவேற்றுறாங்களே. யாரா பெண் உரிமையை மறுத்தா? எங்க பெண் உரிமை இல்லை? அது மட்டுமா? ஆனா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்லாம் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கியது. இந்த ராஜா சொல்ற பெண்கள் அப்படியே அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்களாம், பெண்களுக்கு எந்த உரிமையுமே இல்லையா? யார் சொல்றா? நான் கேட்கிறேன், பெண்களுக்கு உரிமை இல்லை என்று சொன்னால் எங்களோடு நீ வந்து பேசு, எதுல உரிமை மறுக்கப்பட்டிருக்கு?